الله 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 الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخيل ترهبون به عدو الله وعدوكم. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரது அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஹுஃபால்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், பெரியோர்கள் என இந்த உம்மத்தினர்களாகிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். எப்பொழுது இந்த ஒன்றிய பாஜக அரசு பதவி ஏற்றதோ இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து தற்பொழுது வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினோரு வருடங்கள் வரைக்கும் சிறுபான்மை மக்களுக்கு, அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு என்னென்ன கொடுமைகள் செய்ய முடியுமோ, என்னென்ன அநீதங்கள் வழங்க முடியுமோ, என்னென்ன சட்டங்களை கொண்டு நம்மை அடக்க முடியுமோ அனைத்து விதமான விஷயங்களும் கையாண்டு தற்பொழுது வரைக்கும் ஆட்சி பீடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து வருகிறோம்.
எல்லா விதமான ரீதியிலும் சரி, மத ரீதியிலாக புண்படுத்த வேண்டும் என்றாலும் நம்மை மத ரீதியிலாக புண்படுத்துகிறார்கள், அல்லது அரசியல் ரீதியாக புண்படுத்துகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்வைத்து ஒரு சில கார்ட்டூன்களை வரைந்தோ அல்லது அவர்கள் மீது அவதூறை பரப்பியோ அவர்கள் இதையெல்லாம் சொல்லி சொல்லி அவர்கள் குளிர் காய்ந்து கொள்கிறார்கள், அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். நம்மின் மீது எப்பேற்பட்ட விமர்சனங்கள், எப்பேற்பட்ட குற்றச்சாட்டுகள், அவதூறுகள் எல்லாம் பரப்பிக் கொண்டிருப்பதை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். சமீபத்திலும் கூட என்ஆர்சி சிஏஏ போன்ற சட்டங்களை கொண்டு வந்தார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அமல் செய்யப்பட்டது. ஆனால் கொரோனா லாக்டவுனின் காரணமாக அதனுடைய வேலைகள் குறைந்து தற்பொழுது என்ன ஆனது என்று சொல்லி தெரியாமல் போனது. என்ஆர்சியும் சிஏஏவையும் வேறு வடிவில் தற்பொழுது கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுதான் S I R என்று சொல்லப்படக்கூடிய ஒரு புதிய திட்டம். இது புதுசுன்னு கிடையாது. ஏன்னா இருபது வருஷம் கழிச்சு இந்த ஒரு திட்டம் நடப்பதால் நாம் புதிதாக பார்க்கிறோம். இது ஏற்கனவேயே இரண்டாயிரத்தி இரண்டில் நடந்த ஒரு வாக்காளர்களுடைய பட்டியலை புதுப்பிக்கக்கூடிய ஒரு திட்டம் இது. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களை நாம் இந்த ஜும்மாவுடைய பயானில் நாம் தெளிவுபடுத்தி ஆக வேண்டும். இந்திய தேர்தல் ஆணையம் tamilnadu உட்பட பன்னிரண்டு மாநில மாநிலங்களுக்கு இந்த S I R அமல்படுத்தி இருக்கிறது. நமது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது நவம்பர் நாலிலிருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் உண்டான இந்த இடைப்பட்ட ஒரு மாத காலத்தில் ஒவ்வொரு வீட்டிற்கும் படிவங்கள் வழங்கப்படும். அந்த படிவங்கள் B L O என்று சொல்லப்படக்கூடிய வாக்குச்சாவடி ஆபீசர்கள் என்ன செய்வார்கள், நமக்கு வந்து அந்த அலுவங்களை அந்த படிவங்களை வழங்குவார்கள். அதை நாம் நமது போட்டோக்களோடு நமது விவரங்களோடு இருக்கும், அதை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். இதுதான் வேலை. ஆனால் இது கொண்டு வந்த உள்நோக்கம் என்ன என்பதை நாம் இங்கே சற்று புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காக வேண்டி இவர்கள் சொல்லக்கூடிய அந்த திட்டத்தை பார்த்தால் தமிழகத்தில் ஆறு கோடிக்கும் மேலாக வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அந்த ஆறு கோடிக்கும் மேலான வாக்காளர்களை கணக்கெடுப்பதற்காக, இந்த S I R கணக்கெடு கணக்கெடுப்பதற்காக வேண்டி வெறும் எழுபத்தி ஏழாயிரம் ஆபீசர்களை மாத்திரம் நியமித்து வைத்திருக்கிறார்கள். இது எந்த அளவிற்கு அனைவரையும் கவர்ந்து கவர் செய்து இந்த சட்டத்தை எப்படி செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை. அது மட்டுமல்ல, அக்டோபர் முப்பதிலிருந்து நவம்பர் மூன்று வரைக்கும் உண்டான அடிப்படையான விஷயங்களை அவர்கள் அமல்படுத்தினார்கள். அதாவது வீடு வீடாக சென்று எப்படி அந்த ஃபார்ம்களை வழங்க வேண்டும், அதற்கு பின்னால் உள்ள ப்ராசஸ்கள் எல்லாம் என்னென்ன என்று சொல்லி அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு சொல்லப்பட்டது. இதனுடைய முக்கிய நோக்கம் என்னவென்று தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, முகவரியில் இல்லாதவர்கள் குறிப்பிட்ட வீட்டு அட்ரஸை கொடுத்து நமது ஓட்டரில் அந்த வீட்டு அட்ரஸ் என்பது இருக்கும். அந்த வீட்டு அட்ரஸில் யார் இல்லையோ அல்லது இறந்தவர்கள் இருந்தால் இறந்தவர்கள் அந்த ஓட்டர் ஐடியில் கணக்கெடுப்பில் இருப்பார்கள். அவர்கள் இருந்தால் அல்லது போலியான வாக்காளர்கள், ஒன்றிற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள், அதாவது போலியான படிவங்கள் இருந்தால் அவைகளை எல்லாம் ரத்து செய்துவிட்டு ஃப்ரெஷ்ஷாக புதியதாக வாக்காளர் பட்டியலை தயார் செய்வார்கள் பிப்ரவரி மாதத்தில். இதுதான் அவர்களுடைய நோக்கம். நோக்கம் என்னமோ நல்ல நோக்கம்தான், அதை வரவேற்கிறோம். ஆனால் ஏன் இவ்வளவு அவசரம்? கேள்வி இதுதான், ஏன் அவசரம்? ஏனென்றால் இரண்டாயிரத்தி இரண்டில் நடந்த இந்த வாக்கு கணக்கின்படி இரண்டு வருடங்கள் எடுத்துக்கொண்டது தேர்தல் ஆணையம். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இரண்டு வருடங்கள் எடுத்தது. நமது tamilnadu டை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இரண்டில் நூத்தி தொண்ணூறு தொகுதிகளை கவர் செய்து இரண்டாயிரத்தி நாலு இரண்டாயிரத்தி நாலில் கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகளை கவர் செய்து எல்லா விதமான S I R, அதாவது புதுவித பட்டியலை வெளியிட்டது இந்த தேர்தல் ஆணையம். ஆனால் தற்பொழுதுள்ள கால அளவை பாருங்களேன், நவம்பர் நாலுல ஆரம்பிச்சு டிசம்பர் நாலு வரைக்கும், அதற்கடுத்து எல்லா விதமான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொன்னால், ஏதாவது தவறு நிகழ்ந்து விட்டது என்று சொன்னால் அதற்குண்டான படிவங்களை எல்லாம் அதற்குண்டான விண்ணப்பங்களை எல்லாம் நாம் ஜனவரி மாதத்திற்குள்ளாக கொடுத்தாக வேண்டும். பிப்ரவரி மாதத்தில் நமது இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியாகும் என்று சொல்லி ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்குள்ளாகவே இந்த செயல் திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துகிறார்கள். இது ஏன் என்ற ஒரு கேள்வி என்பது இங்கே எழுகிறது. காரணம் என்னவென்று தெரியுமா? இந்திய தேர்தல் ஆணையம் என்பது முழுக்க முழுக்க பாஜகவின் அடிமையாக ஆகிவிட்டது என்றுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஒவ்வொரு விஷயங்களிலும் சரி bjp யினுடைய அடிமையாக ஆகிவிட்டது. சமீபத்திலும் கூட திரு rahulgandhi அவர்கள் வாக்கு திருட்டு நிகழ்ந்து விட்டது என்று சொல்லி பகிரங்கமாக அதை என்ன செய்தார், வெளிப்படுத்தினார். எப்படியெல்லாம் வாக்கு திருட்டு நிகழ்ந்தது என்று சொல்லி மீடியாக்களை அழைத்து சர்வதேச அளவில் அதை பகிரங்கப்படுத்தினார். ஆனால் அதன் விளைவு என்ன ஆனது? யாரும் எதுவும் கண்டுக்கிறோம் இல்லை. எந்த அளவிற்கு என்று சொன்னால் உச்ச நீதிமன்றத்தில் சென்று இதை போன்று வழக்கு தொடுத்தால் இதையெல்லாம் நாம் எதுவும் கேட்டுக்கொள்ளக்கூடாது. தேர்தல் ஆணையமும் என்ன சொன்னது என்று சொன்னால் அதற்குண்டான ஆதாரங்களை நாங்கள் சமர்ப்பிக்க மாட்டோம். கர்நாடக மாநிலத்தில் ஒரு தொகுதி, ஆலந்து என்ற ஒரு தொகுதி, அந்த தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஆறாயிரத்தி பதினெட்டு போலி வாக்காளர்கள் அங்கு இணைந்திருக்கிறார்கள். ஆறாயிரத்தி பதினெட்டு ஒரே ஒரு அந்த ஒரு சட்டமன்ற தொகுதியில ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்காளர்கள், போலியான வாக்காளர்கள் இணை இணைக்கப்பட்டிருக்கிறது. இது எப்படி இணைக்கப்பட்டது? ஒரு சில கம்ப்யூட்டர்களால், ஹேக்கர்களால், அது மட்டுமல்ல கால் சென்டர்கள் மூலியமாக எல்லா விதமான விஷயங்களை இணைத்து இன்டர்நெட்ல ஐபி அட்ரஸ் என்று ஒன்று இருக்கும். அந்த ஐபி அட்ரஸின் மூலியமாகத்தான் இன்டர்நெட்டில் நாம் எது வேண்டாலும் பதிவு செய்து கொள்ளலாம். அந்த ஐபி அட்ரஸை வைத்து எல்லா விதமான முள்ளமாரித்தனங்களையும் செய்துவிட்டு அந்த ஐபி அட்ரஸை கேட்டால் யார் செய்தார் என்று தெரிந்துவிடும். rahulgandhi அதை தான் சொன்னார். ஐபி அட்ரஸை தேர்தல் ஆணையம் கேட்கும் பொழுது ஐபி அட்ரஸ் எல்லாம் கொடுக்க முடியாது என்று சொல்லி தேர்தல் ஆணையம் மறுப்பது என்பது எந்த அளவிற்கு வாக்கு திருட்டிற்கும் இதை போன்ற S I R போன்ற விஷயங்களை அமல்படுத்துவதற்கும் துணிச்சல் இருக்கிறது என்பதை நாம் இங்கே பார்க்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் தேர்தல் ஆணைய தலைவராக இருக்கக்கூடிய ஞானேஸ்வரன் என்பவர் அமித்ஷாவுடைய கொத்தடிமை. அவருக்கு கீழாக வேலை பார்த்தவர் தான் இந்த ஞானேஸ்வரன் என்பவர். அப்ப அவர் என்ன செய்வார்? bjp க்கு தோதுவாக அந்த கட்சி என்ன சொல்கிறதோ, மேலிடம் என்ன சொல்கிறதோ அதை தான் இந்திய தேர்தல் ஆணையம் கேட்கும் என்று சொல்லி இதுவரைக்கும் சொல்லாமல் சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு சான்றாகத்தான் வாக்கு திருட்டு என்பது நிகழ்ந்திருக்கிறது. தற்பொழுது S I R என்பது அதிலும் குறிப்பாக குறிப்பிட்ட கால அளவில் ஒரு குறைந்த காலகட்டத்தில் நிகழ்கிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஏன் இவ்வளவு அவசரம்? குறிப்பிட்ட மூன்று நான்கு மாதங்களுக்குள்ளாகவே எதற்காக வேண்டி இந்த S I R முடிக்க வேண்டும் என்று சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்கிறது. பாஜக ஏன் இப்படி சொல்கிறது என்று சொன்னால் ஒரு சில காரணங்கள். இதற்கு முன்னர் நாம் bihar இல் நடந்த சம்பவத்தை நாம் இங்கே பார்க்க வேண்டும். bihar இல் தற்பொழுது சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நவம்பர், அதாவது தற்பொழுது ஆறாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி இந்த ரெண்டு நாட்களில் சட்டமன்ற தேர்தல் என்பது தற்போது அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் வருவதற்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னதாக, அதாவது ஜூன் மாசத்துல என்ன சொல்றாங்க, இதை போன்று S I R உடைய கணக்கெடுப்பு நடக்கிறது, எல்லோரும் தங்களுடைய ஆவணங்களை பதிவு செய்ய வேண்டும், நாங்கள் வந்து வீடு வீடாக என்ன செய்வோம், உங்களுக்கு அந்த விண்ணப்பங்களை வழங்குவோம் என்று சொல்லி இதே போன்று என்ன செய்தார்கள், ஐந்து மாதங்களுக்கு முன்னால் நடந்தது. இது நடந்து என்னாச்சு தெரியுமா? எல்லோரும் ஆவணங்களை எல்லாம் ஃபில்அப் செய்து கொடுத்த பின்னாடி ஒரு சில வாக்காளர்கள் பட்டியல் விடுபட்டது. கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு லட்சத்திற்கும் மேலான வாக்காளர்கள் பட்டியல் விடுபட்டு இவர்கள் அனைவரும் யாரும் வாக்காளர்கள் அல்ல. அதாவது வாக்காளர்கள் இல்லை என்று சொன்னால் அதற்குண்டான மறைமுக அர்த்தம் என்ன? இவர்கள் இந்திய குடிமக்கள் அல்ல என்று சொல்லி அறுபத்தி நாலு லட்சம் வாக்காளர் பட்டியலை நீக்கி இருக்கிறது தேர்தல் ஆணையம். அந்த அறுபத்தி நாலு லட்சம் பேரும் என்ன செஞ்சாங்க? மேல்முறையீடு செய்தார்கள். அதற்குண்டான காரணம் என்ன? ஏன் எங்களை தேர்தல் ஆணையம் இப்படி ஒதுக்கி வைத்து விட்டது, எங்களுக்கு வாக்குரிமை இல்லை என்று ஏன் சொன்னது என்று சொல்லி மேலிடத்தில், அதாவது உச்ச நீதிமன்றத்தில் முறையிடும் பொழுது அதற்கு உச்ச நீதிமன்றமும் அதற்கு ஒரு சப்பை கட்டுகிறது. அது உச்ச நீதிமன்றம் என்று நாம் சொல்ல முடியாது, உச்சி குடுமி நீதிமன்றம். அது உச்சியில குடுமி வச்சிருந்தா நீதிமன்றம், நம்மளுக்கு நீதிமன்றம் இல்லை அது.
அவன் என்ன சொல்றான், உச்ச நீதிமன்றத்தை உள்ள என்ன சொல்கிறான், அதற்குண்டான காரணங்கள் எல்லாம் வெளிப்படுத்தக்கூடாது, உங்களுடைய குடியுரிமை அதாவது வாக்குரிமை பறிக்கப்பட்டது பறிக்கப்பட்டதுதான் என்று சொல்லி இப்படி கேவலமாக உச்ச நீதிமன்றமும் சரி இந்திய தேர்தல் ஆணையம் சரி நடந்து கொண்டிருக்கிறதுமே நாம் இங்கே பார்க்கிறோம். இப்படி தேர்தல் நெருக்கத்தில் எந்தெந்த பகுதிகள் எல்லாம் தேர்தல் நெருக்கத்தில் இருக்கின்றதோ அங்கே சென்று இதை போன்ற படிவங்கள் எல்லாம் கொடுத்து, குறிப்பாக எந்த இடத்தில் பாஜகவிற்கு ஓட்டு விழாது, அங்கே வாக்கு கம்மியாக இருக்குமோ அங்கே வாக்காளர்கள் எல்லாம் ஃபில்டர் செய்கிறார்கள். அதுதான் S I R உடைய ஒரு மகை மறைமுக ஒரு நோக்கமாக இருக்கிறது என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். இதில் பல்வேறு விமர்சனங்கள், S I R பற்றி பல்வேறுபட்ட விமர்சனங்கள், அரசியல் விமர்சனங்கள் வைக்கிறார்கள். என்ன விமர்சனம், என்ன குற்றச்சாட்டு என்று சொன்னால், நமது tamilnadu டை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் நாலிலிருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் வடகிழக்கு பருவமழை காலம். பொதுவாக நாம எப்பயுமே வருஷம் வருஷம் புயலை பார்த்து தான் இருக்கிறோம். பலவிதமான புயல்கள், வரதா புயல், வராத புயல், கஜா புயல் என்று சொல்லி பலவிதமான புயல்களை நாம் இங்கே பார்த்து வருகிறோம். அந்த புயலுடைய தாக்கத்தில் எப்படி அதிகாரிகள் ஒவ்வொரு வீட்டார் வீட்டில் வீட்டிற்கு சென்று ஒரு மாத காலத்தில் எல்லா விதமான படிவங்களையும் எப்படி கொடுப்பார்கள்? இது ஒரு கேள்வியாக முன்வைக்கப்பட்டது. சரி, வடகிழக்கு பருவமழையில் நீங்கள் எல்லாமே செஞ்சிட்டீங்கன்னா எப்படி நீங்கள் செய்வீர்கள்? கேள்வி வருதா இல்லையா? சென்னையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், லேசா மழை பெஞ்சாலும் என்ன செய்யும், தண்ணியில தத்த தத்தளிக்க ஆரம்பிச்சிடும். நியூஸ் பேப்பர்ல கொட்டை எடுத்து போட்டுருவான், தண்ணீரில் தத்தளிக்கும் சென்னை என்று சொல்லி முழுமையாக நியூஸ் பேப்பர் அதை பற்றி செய்திதான் வரும். அப்ப எப்படி நீங்கள் இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் இந்த ஒரு கணக்கெடுப்பை நீங்கள் எடுக்கலாம் என்று ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டது. சரி, ஒவ்வொரு வீட்டிற்கும் மூன்று முறை செல்வீர்கள் என்று வந்தது. மூணு முறையும் அந்த வீட்டில் ஆள் இல்லைன்னா யாராவது வெளிநாட்டிற்கு போயிருக்கலாம், அல்லது வெளியூருக்கு வேறு ஏதாவது வேலைக்காக வேண்டி போயிருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் மூன்று முறை ஒரு வீட்டுக்கு செல்வீர்கள்னா அது என்ன நியாயம், அது எப்படி சாத்தியமாகும் என்பதை நாம் இங்கே பார்க்க வேண்டும். ஆக இப்படியெல்லாம் பலவிதமான கேள்விகளுக்கு இங்கே உள்ளாகி இருக்கிறது இந்த S I R உடைய சட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டுமல்ல, இந்த S I R உடைய சட்டத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது அந்த படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்களே, என்ன சொல்றாங்கன்னா, இந்த தொகுதியில இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு பிறகு யார் யாரெல்லாம் வசித்தார்களோ அவர்களுக்கு உண்டான வசிப்பிட சான்றிதழ் என்பது வேண்டும். அது மட்டுமல்ல, பதினோரு சான்றிதழ்களை வரிசையாக பட்டியலிடுகிறார்கள். இந்த பதினோரு சான்றிதழ்கள் இருந்தால்தான், அல்லது பதினொன்றில் ஏதேனும் ஒன்று இருந்தால்தான் நீங்கள் இந்த பகுதியினுடைய மக்களாக கணிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி தேர்தல் ஆணையம் இங்கே சொல்லி இருக்கிறது. இப்ப என்னன்னா, ஒரு சாதாரண இந்திய குடிமகனுடைய ஒரு அடையாளம் அந்த ஆதார்ல கூட போட்டிருக்கோம், சாதாரண இந்திய குடிமகனுடைய அடையாளம் என்று சொல்லி ஆதார் கார்டுல போட்டிருக்கோம். அந்த ஆதார் கார்டை என்ன செய்யல, ஆதாரமாக எடுத்துக்கொள்ளவில்லை. பேர் என்ன பாருங்க, ஆதார் கார்டு. ஆதார் கார்டை ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளாமல் அதை நிராகரித்து விட்டு பொதுவாக ஏழை மக்களும் கூட சாமானிய மக்களும் கூட கையில் வைத்திருப்பது ரேஷன் கார்டு. அந்த ரேஷன் கார்டையும் மறுத்துவிட்டு, இன்னும் சொல்ல போனால் ஓட்டர் ஐடி யார் கொடுக்கிறது? ஓட்டர் ஐடி தேர்தல் ஆணையம் தான் ஓட்டர் ஐடி கொடுக்குது. அந்த ஓட்டர் ஐடியும் செல்லாது என்று சொல்லி இவைகளெல்லாம் ஆவணங்களாக நீங்கள் சமர்ப்பிக்க கூடாது என்று சொன்னால் அடிமட்ட மக்கள், சாமானிய மக்கள் எங்கு செல்வார்கள்? அவங்களுக்கு இருக்கிற இந்த அடிப்படையான ஆதாரமே இதுதான், ஆவணங்கள் இதுதான். ரேஷன் கார்டை வச்சிருப்பாங்க, ஆதார் கார்டை வச்சிருப்பாங்க, ஓட்டர் ஐடி வைத்திருப்பார்கள். இது கூட செல்லாது என்று சொன்னால் அந்த சாமானிய மக்கள், பாமர மக்கள் எங்கே செல்வார்கள்? உயர் ஜாதியில் உள்ளவர்கள் பணக்காரர்களுக்கு வேண்டுமானால் பாஸ்போர்ட் இருக்கலாம், பர்த் சர்டிபிகேட் வைத்திருக்கலாம், மற்ற எல்லா விதமான இவர்கள் கேட்கக்கூடிய ஆவணங்களை வைத்திருக்கலாம். ஆனால் ஏழை மக்கள்கள், சாமானிய மக்கள், இந்திய மக்கள் எங்கே செல்வார்கள்? அவர்களெல்லாம் ஃபில்டர் செய்துவிட்டு இவர்களுக்கு வாக்குரிமை இல்லை என்று நீங்கள் சொல்வீர்களா என்று சொல்லி ஒரு கேள்வியை இங்கே நான் இங்கே எழுப்புகிறேன். ஆக இப்படி முன்னர் சொன்னதை போன்று எல்லா விதமான ஃபில்டர் எல்லாம் செஞ்சு செய்து bihar இல் கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை இங்கே ஃபில்டர் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய தகுதி இல்லை என்றும் சொல்லிவிட்டது. சொல்லிட்டு என்ன செய்து இப்போ எலெக்ஷன் நடக்குது. நமக்கும் இங்க எவ்வளவு எலெக்ஷன் வர எவ்வளவு நாள் தான் இருக்குது? கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள் காலம் தான், அதற்கு மேலாக காலங்கள் என்பது கிடையாது. அப்ப இந்த எலெக்ஷன் நேரத்தில் குறிப்பாக இங்கே பாஜக மறைமுகமாக இங்கே ஆட்சி செய்ய வேண்டும், அதனுடைய பவர் இங்கே வர வேண்டும் என்று சொல்லி என்னென்னவெல்லாம் கையில் எடுத்திருக்கிறேன் நாம் இங்கே கவனிக்க கவனிக்க கடமைப்பட்டுள்ளோம். ஒரு மூன்று விஷயங்கள். இந்த S I R எந்த அளவிற்கு ஆபத்தானது? நான் திரும்பவும் சொல்றேன், S I R ஆபத்தானது அல்ல, யார் இதை செயல்படுத்துகிறார்களோ அவர்கள் ஆபத்தானவர்கள். என்ன அப்படின்னா, எந்தெந்த கட்சிகள் எல்லாம், உதாரணமாக நமது tamilnadu டை பொறுத்த வரைக்கும் திமுகவிற்கு இஸ்லாமிய ஓட்டுகள் அதிகமாக இருக்கிறது. ஓட்டு எண்ணி திமுக ஜெயிச்சு ஆட்சி பீடத்தில் அமரும் பொழுது அப்பொழுது ஒரு செய்தி வந்தது, என்ன? அறுபது சதவீதம் ஓட்டு முஸ்லிம்களுடைய ஓட்டு, அதனால் திமுக ஜெயித்தது என்று சொன்னால் மிகை அல்ல. அப்படி இருக்கக்கூடிய இந்த மண்ணில் இஸ்லாமியருடைய வாக்கை எல்லாம் பறித்துவிட்டு, எல்லாம் ஃபில்டர் செய்துவிட்டு, யார் யாரெல்லாம் பாஜகவிற்கு ஓட்டு போடுகிறார்களோ, வாக்களிக்கிறார்களோ அதை மட்டும் கணக்கில் வைத்துக் கொண்டு என்ன செய்வார்கள்? இதை இங்கே அமல்படுத்த ஒரு முயற்சி செய்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து. இஸ்லாமியருடைய ஓட்டை உரிமை இங்கே பறிக்கப்படுகிறது. ஒன்று. இரண்டாவதாக ஒரு ஆபத்து என்னவென்றால், நமது tamilnadu டை பொறுத்த வரைக்கும் வந்தவர்களை வாழ வைக்கும் பூமி.
யார் வந்தாலும் எப்படியாக அவன் எப்பேற்பட்டவனாக இருக்கட்டும், அவன் இங்க பொழைச்சிக்கலாம். அப்படிப்பட்ட நமது பூமி தான் தமிழகம். இந்த tamilnadu டில் லட்சக்கணக்கான வட மாநிலத்தவர்கள் இங்கே வேலை செய்கிறார்கள். நல்லா புரிஞ்சுங்க, இறக்கி விட்டதெல்லாம் அவன் தான். கல்வி அறிவெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அங்கே சம்பளம் எல்லாம் கம்மியாக கொடுத்து விட்டு இங்கே ஒரு முதலாளியிடத்தில் ஒரு மாதத்திற்கு ஐயாயிரமோ ஆறாயிரமோ சம்பளம் வாங்கிவிட்டு இது எனக்கு மிகப்பெரிய சம்பளம் என்று சொல்லிக் கொள்வார்கள். பீகாரிகளும் மற்ற வட மாநிலத்தவரும் சொல்லிக் கொள்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் இங்க என்ன செய்யறாங்க, tamilnadu டில் இருக்கிறாங்க. இந்த S I R மூலியமாக என்ன ஆகும் தெரியுமா? எல்லோருக்கும் படிவம் கொடுப்பதை போன்று இந்த வட மாநிலத்தவருக்கும் படிவத்தை கொடுத்துருவாங்க. கொடுத்து அவர்கள் தமிழக வாக்காளர்களாக கணக்கெடுத்துக் கொள்ளப்படுவார்கள். கணக்கெடுப்பது மாத்திரமல்ல, என்ன ஆகும், வடநாட்டுக்காரன் என்ன செய்வான், யாருக்கு ஓட்டு போடுவான்? அதுவும் இதை போன்ற பாசிச சிந்தனை உள்ளவன் யாருக்கு ஓட்டு போடுவான்? bjp க்கு அங்க ஓட்டு என்பது விழும். இதனால் தமிழர்கள் அல்லாதவர்கள், அதாவது மத வட மாநிலத்தவர்கள் நமது tamilnadu டை ஆட்சி செய்வதற்குண்டான சூழ்நிலை என்பது இங்கே ஏற்படும். இது எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக ஒரு ஆபத்து என்னவென்றால், இதன் மூலியமாக என்ஆர்சி சிஏஏ போன்ற சட்டத்தை அமல்படுத்துவார்கள். ஏன்னா என்ஆர்சி சிஏ நோக்கம் என்ன? குடியுரிமையை பறிப்பதுதான் நோக்கம். யாருக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த தகுதி இல்லையோ அவன் இந்திய குடிமகன் அல்ல என்று என்ன செய்யலாம், இனி வரக்கூடிய காலத்தில் சொல்வதற்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வாய்ப்பு இருக்கிறது. இவைகளெல்லாம் இந்த S I R தற்பொழுது உடனடியாக அமல்படுத்துவதன் மூலியமாக ஒரு சில கோளாறுகளும் ஒரு சில ஆபத்துகளும் இருக்கின்றன என்பதை நான் உங்களுக்கு இன்றே சொல்லியாக வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால், அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்கிறார், வஅய்து லக்கும் மஸ்ததாஅதும் மின் குவா, உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த அளவிற்கு உங்களை நீங்கள் தயார்படுத்தி முடியுமோ அதை போன்று நீங்கள் நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்கிறார். நாம் அனைத்து விதமான ஆவணங்களும் சரியான முறையில் காட்டி வாக்காளர்களாக நாம் நம்மை பதிவு செய்து கொள்ள வேண்டும். பதிவு செய்து இந்த பாசிச ஆட்சியை தமிழகத்தில் மாத்திரமல்ல இந்த இந்தியாவிலிருந்து நாம் விரட்ட வேண்டும் என்று சொல்லி எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துலாக தொழுது கொள்ளுங்கள்.